வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கண்டிக்கல் எதுக்காக பயன்படுத்துகிறோம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ உடச்சி போட்டிருக்கிற எல்லாமே கண்டிக்கல். இது வந்து சுவர் கட்டும்போது நமக்கு எஸ்ஐ மாற்றுறதுக்காக இந்த கல் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். செங்கல் கட்டும்போது ரெண்டு செங்கலுக்கும் சென்டரில் இந்த கல் வச்சா தான் நமக்கு வந்து கல் வந்து எஸ்ஐ மாறி மாறி வரும். மூளைக்கட்டை போடும்போது கண்டிப்பான முறையில் கண்டிக்கல் தேவை. அதுக்காக வந்து வெட்டி வச்சுருக்கிறோம். இப்போ நார்மல் செங்கல் அப்படின்னா நம்ம கரண்டிலே வெட்டிடலாம். இது வந்து ஹைடெக்கு சேம்பர் செங்கல், உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் முதையே வந்து உடச்சி வச்சுருக்கேன். இந்த பிளேயாஸ் கல் நம்ம கட் பண்ணுற மாதிரி தான். ஒரு கம்பி எடுத்துக்கோங்க, எடுத்து இந்த மாதிரி அடிச்சிங்க அப்படின்னா நமக்கு அந்த கல் டேமேஜ் இல்லாமல் ஒன்று போல் நீட்டாக வந்துடும். இதை நம்ம எடுத்து செங்கல் கட்டும்போது நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வைக்கிறேன் பாருங்கள், இதுதான் இதுதான் அந்த கல். இந்த கண்டிக்கல் வச்சோம்னா தான் நமக்கு வந்து இந்த செங்கல் கட்டும்போது எஸ்ஐ வந்து மாறி மாறி வரும். நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கீழே பாருங்கள், கல்லை பாருங்கள், கீழே வந்து அதுக்கு நேராக வந்து இப்படி மாறி மாறி வரணும். ஒரு பக்கம் வந்து இந்த கண்டிக்கல் போட்டு வரும். இப்போ பார்த்தீங்களா, இதுக்கு தான் வந்து இந்த கண்டிக்கல் நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகே, மூளைக்கட்டை போடும்போது கண்டிப்பாக இந்த கண்டிக்கல் தேவை. இது போட்டுட்டு சென்டர் லைன் வந்து நம்ம நேர் லைனாக ஓட்டிக்கிடலாம். ஓகே.